பொதுத் தேர்தலில் அர்ஜுன ரணதுங்கவிற்கு ஆதரவு அளிப்பதாக முன்னாள் அமைச்சர் மர்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
sri lanka නිදහස් පක්ෂයෙන් පොකුරක්ම දාලා තියෙනවා මෙයාට. එක්කෙනෙක්
sri lanka சுதந்திர கட்சியில் பலரை இங்கு போட்டுள்ளனர். ஊர்வலத்திற்கு ஐந்து பேரை கூட அழைத்து வர முடியாத ஒருவரும் இருக்கிறார். மற்றொருவர் பிரதேச சபையை சுரண்டி பசில் ராஜபக்சவுக்கு துணை போனவர். நான் வெற்றி பெறுவது எனக்கு தெரியும். கம்பா மாவட்டத்தில் எனது வாக்குகளை பசில் ராஜபக்ச திருடினார். மக்கள் என்னை நேசித்ததால் நான் வாக்குகள் பெற்றேன். நான் கெலனியில் இல்லை. நான் கெலனியை கையளிக்கிறேன். உலக கிண்ணத்தை இலங்கைக்கு கொண்டு வந்த ஊழல் மோசடிகள் அற்ற இவருக்கு ஒப்படைக்கின்றேன்.
ලංකාවට ලෝක කුසලානේ ගෙනාපු ශ්‍රේෂ්ඨ තරුණයා, වංචාව හොරබොරු නැති තරුණයා මෙන්න ඔබතුමාට මම ආදරය කරනවා.
අපිට පොඩි කාලයේ ප්‍රශ්නයක් තිබුණා.
காலம் தொடர்பில் எமக்கு பிரச்சினை காணப்பட்டது. இல்லை என்றால் அன்னத்தில் கேட்டிருக்கலாம். எமது பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அன்னத்தில் கேட்பதற்கு கடும் முயற்சி எடுத்தார். ஆனால் போதிய கால அவகாசம் இன்மையால் ஐக்கிய தேசிய முன்னணியில் தேர்தலில் களமிறங்க தீர்மானித்தோம். எமது வேலை திட்டங்களை முன்னெடுக்க உங்களது ஆதரவை எமக்கு தாருங்கள்.
මේ රට අපි කරගෙන ආපු වැඩපිළිවෙලට ගෙන යන්න තමුන්නාන්සලාගේ සහාය.